மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய நான்கு சட்ட தொகுப்புகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சிஐடியு தொழிற்சங்கத்தினர் மூன்று மதுரையில் ரயில் நிலையம் முற்றுகை சாலை மறியலில் ஈடுபட்ட முன்னூறு பேர் கைது. தொழிலாளர் உரிமைகளை பாதுகாக்கும் நாற்பத்தி நான்கு சட்டங்களில் பதினைந்து சட்டங்களை முழுமையாக ரத்து செய்துவிட்டு இருபத்தி ஒன்பது சட்டங்களாக திருத்தி அதை நான்கு சட்ட தொகுப்புகளாக கொண்டு வந்துள்ள மத்திய அரசை கண்டித்து மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே உள்ள பாண்டி பஜார் முன்பு சிஐடியு தொழிற்சங்கத்தினர் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு அங்கிருந்து பேரணியாக சென்று ரயில் நிலையத்தை முற்றுகையிடச் சென்றனர். அவர்களை ரயில் நிலையம் முன்பு உள்ள நுழைவாயிலில் போரிகார்டு தடுப்புகள் அமைத்து அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதில் ரயில் நிலையம் நுழைவாயில் முன்பு சாலையில் அமர்ந்து முன்னூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். சாலை மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களை காவல்துறையினர் கைது செய்து வருகின்றனர். இதனால் பெரியார் பேருந்து நிலையத்தில் இருந்து மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் செல்லும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த போராட்டத்தில் எண்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
என்று சொல்லி மறியல் போர்.
என்று சொல்லி மறியல்.
தொழிலாளி வர்க்கம் ஓயாது.
தொழிலாளி வர்க்கம் ஓயாது.
நான்கு சட்ட தொகுப்புகளை
நான்கு சட்ட தொகுப்புகளை
திரும்ப பெறும் வரை
திரும்ப பெறும் வரை
போராட்டம் ஓயாது. உறுதியுடன் போராடிய
உறுதியுடன் போராடிய
விவசாயிகள் போராட்டம் போல் உலக நாடுகள் வரலாற்றிலும் உலக நாடுகள் வரலாற்றிலும் நியாயமான போராட்டங்கள், நியாயமான போராட்டங்கள், தொழிலாளி வர்க்க போராட்டங்கள் தோற்றதாக வரலாறு இல்லை.
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
விவசாயிகள் போராட்டங்கள், தொழிலாளிகள் போராட்டத்தை உருவாக்காதே, உருவாக்காதே.
விளைவிக்கும், விளைவிக்கும் அணுசக்தி துறையிலே,
அணுசக்தி துறையிலே
தனியார் மயத்தை கைவிடு,
தனியார் மயத்தை கைவிடு.
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு. இன்சூரன்ஸ் துறையிலே
தனியார் மயத்தை கைவிடு,
தனியார் மயத்தை கைவிடு.
அணுசக்தி துறையிலே,
அணுசக்தி துறையிலே அங்கன்வாடி ஊழியர்களுக்கு மக்களை தேடி மருத்துவ ஊழியர்களுக்கும் வழங்கிட, ஆசா அங்கன்வாடி மக்கள் தேடி மருத்துவ ஊழியர்களுக்கு வழங்கிட காலமுறை ஊதியம்.
தள்ளி விடாதீங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
எங்க எங்க உங்கால் மறைச்சிடாங்களே.
நீங்க அப்படியே போயிருங்க. இந்த வெளியே இங்க நின்னு எடுக்கலாம் சூப்பரா.
எங்குது?
வெளியே நின்னு.
ராரா.